Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
டாக்டர் அம்பேத்கரை இழிவாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக உருவ பொம்மையை எரித்து கண்டன ஆர்ப்பாட்டம். கடந்த செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அரசியலமைப்பு சட்டம் மீதான விவாதத்தின் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசியதாகவும் இதனை கண்டித்து ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் மண்டல துணை செயலாளர் தமிழ் தலைமையில் ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்த முயற்சித்தும் உள்துறை மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மையை சாலையில் எரித்து தங்களுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல மாவட்ட முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் சட்டமேதை அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, விசிக ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
அந்தந்த நகரத்திலும் மாவட்டத்திலும் மாநிலத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களே முன்தினம் தான் நம்ம வந்து அந்த ஒரே நாடு ஒரே கொள்கைக்கு அமித்ஷாவோ இல்ல மோடியே பாபா இருப்பாரு, அமித்ஷா எங்கேயோ பொறுக்கி நின்றுப்பாரு. இதை உணர்ந்து தான் இன்னைக்கு கர்நாடக காரணம் பாபா சாஹிப் அம்பேத்கர் தான். அன்னைக்கு எந்த பெண்களுக்கும் எந்த உரிமையும் இல்லாது. ஏன்னா எல்லாம் இங்க வந்து பாசிசுக்கு இடமே இல்லை. நம்மளாம் வேறுபட்டு இருக்கலாம், இந்துவா இருப்போம், கிறிஸ்டினா இருப்போம். நம்ம
முதல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித் ஷாவை கண்டிக்கின்றோம். இழிவு செய்த அமித் ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவக்காரன் பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அண்ணா திமுக நிராகரிப்போம், அண்ணா திமுக நிராகரிப்போம். அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க. அமித் ஷாவை மன்னிப்பு கேள். கொலைக்கார பாரதிய ஜனதா, உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்கணமா? சர்வாதிகார அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா?
யார் அவமானத்தை செய்த
இழிவுபடுத்தி பேசிய.